விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலயமா அதுக்கப்புறம் இப்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பிக் பாஸ் சீசன் 9லேருந்து எவிக்ட் ஆகி வெளிவ வந்ததுக்கப்புறமா நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க கெமி அவர்கள். ஸோ கெமி வந்து அவங்களுடைய அடுத்த புது பட அப்டேட்டை பற்றி வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ டிசம்பர் மந்த் வந்து வரவிருக்கு my Lord படம், சசிகுமார் சாருடைய படம். இதில் ராஜ்முருகன் சார் தான் டேரக்டர். இதில் வந்துட்டு கெமி அவர்கள் ஒரு நெகட்டிவ் ரோலில் வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து கெமிக்கே புதுசாக தான் இருக்காம், பட் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை தொடர்ந்து கவின் மற்றும் நயன்தாராவுடைய நடிப்பில் வெளிவர இருக்கும் ஹாய் திரைப்படத்துலேயும் வந்து நடிச்சிருக்காங்க. அதில் நிறைய சீன்ஸ்லேயே வருவாங்க. ஒரு ஜாலி டைப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு ரோல் மாதிரி வந்து பண்ணியிருக்காங்களாம். ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் வந்து முடிஞ்சிருக்கு, செகண்ட் ஸ்கெடியூல் ஆரம்பிக்க போது கவின் சாராக இருக்கட்டும் இல்லை நயன்தாரா மேடமாக இருக்கட்டும் ரொம்பவே ஜாலி ஃபன் டைப்பாக வந்து அந்த ஒரு பயம் எனக்கு தெரியாத அளவுக்கு அவங்களும் ஸ்பேஸ் கொடுத்து எனக்கு நல்ல ஒரு இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆக மொத்தத்தில் கெமியோடைய நடிப்பில் ஒன்று வில்லி ரோல், இன்னொன்று ஃப்ரெண்ட்லி டைப்புன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து 2 படங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.